நான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாகவே தமிழக அரசாங்கத்திற்கு என்னுடைய வேண்டுதலை வைக்க விரும்புகின்றேன். ஒரு மாபெரும் வெற்றியை தமிழக மக்கள் நமது கூட்டணிக்கு தந்திருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இதை கொண்டாடக்கூடிய வகையில் நாளை மறுநாள் திங்கட்கிழமை 26, 27, 28 3 நாட்களும் தயவு செய்து தமிழ்நாடு அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும், டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். இது தமிழக மக்களுக்கு ஒரு தீபாவளி பரிசாக, எதிர்கால ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயவு செய்து நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று நான் உங்கள் பாதம் பணிந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். நாம் பெற்றிருக்கக்கூடிய வெற்றிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசாக, குடும்பங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசாக, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்முடைய தமிழர்கள் மதுவற்ற ஒரு தீபாவளியை கொண்டாடக்கூடிய வகையில் தமிழக முதல்வர் அவர்கள் ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
பண பெரிய அளவில் பணம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் கேட்ட கேள்வியிலிருந்து நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். அவங்களும் கொடுத்துருக்கதை வந்து ஒத்துக்கிட்டு இருக்காட்டு நீங்கள் கேட்ட கேள்வியிலே தெரியுது. அவர்கள் கூடுதலாக கொடுத்தாங்க அப்படின்னு. இவங்க ஏன் கொடுத்தாங்க? அப்போ அதிமுக கொடுத்தா கொடுக்கலையே எனக்கு தெரியல, நான் விசாரிச்ச வரைக்கும் தெரியல. அப்படி இல்லை. அப்போ இவங்க கொடுத்துருக்குறாங்க. இவங்க தோற்றதற்கு ஒரு காரணத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சமாக கொடுத்துட்டோம், அவங்க கூடுதலாக கொடுத்தாங்க அப்படின்னா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க.
அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும். பிரதானமாக இருந்து செயல்பட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அத்தனை பேருக்கு மேலும் வழக்கு தொடுக்கப்பட வேண்டும். பணம் கொடுத்திருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிடுறாங்க. ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக ஆக்குறது தான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு வழக்கமாக இருந்துகிட்டு இருந்தது. அங்க காங்கிரஸ் கட்சி தோற்றதுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பல காரணங்களோடு கூட அந்த தொகுதி மக்களை காங்கிரஸ் கட்சி ஏமாற்றி இருக்கிறது. அந்த தொகுதி மக்களுக்கு துரோகம் பண்ணிருக்குது. ஏறக்குறைய 3.5 வருஷம் எந்த முன்னேற்றத்தையும் கொடுக்காமல் அந்த தொகுதி மக்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். அந்த தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி விட்டு ஓடி போய்விட்டார். இதெல்லாம் அந்த மக்களுக்கு உணர்வு கிடையாதா? தமிழை மானங்கெட்டவன் நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? ஆகவே இந்த தேர்தல் ஒரு படிப்பினையாக அரசியல்வாதிகளுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லித்தான் நான் கருதுகின்றேன். இது ஒரு மாபெரும் வெற்றி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி.
இல. கணேசன் பிரதமர் வந்துட்டு போனதுனால தான் அந்த வெற்றி ஆயிருக்கு.
நாளை மறுநாள் தீபாவளி. நாளை இரவு துவங்கி நாளை மறுநாள் முழுக்க தீபாவளி. இந்த தீபாவளி நாளில் தமிழக மக்களுக்கு நம்முடைய கோரிக்கை, இது மதுவற்ற தீபாவளியாக கொண்டாடுவோம். டாஸ்மாக் கடைகளில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதனை அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற நிலையில் அந்த கடையில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. நம்முடைய குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த தீபாவளிக்கு ஒரு சொட்டு மது கூட பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கொண்டு மதுவற்ற தீபாவளியாக இந்த தீபாவளியை கொண்டாட வேண்டும். மற்றொன்று, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கதராடை உடுத்தி தீபாவளியை கொண்டாடுவோம். அதோடு கூட நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இந்த தீபாவளியை ஒரு சமநோக்கு தீபாவளியாக, சமப்பார்வை கொண்ட தீபாவளியாக கொண்டாடுகின்ற வகையில் நம்முடைய சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களைச் சேர்ந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்களில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை அழைத்து வைத்து அவர்களுக்கு விருந்து படைத்து நம்முடைய தீபாவளியை கொண்டாட வேண்டும்.
அந்த குடும்பம், அந்த ஏழை, என்ன சந்தேகம் இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த தலைவரும் கூட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியினுடைய தலைவரும் கூட தமிழை இந்த அளவுக்கு பெருமைப்படுத்தியது கிடையாது. தமிழ் ஆர்வலர்கள் பெருமைப்படுத்தியது கிடையாது. தமிழ் அறிஞர்கள் பெருமைப்படுத்தியது கிடையாது. தமிழறிஞர்கள் நிறைய படைப்புகள் செய்திருக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் இந்த அளவுக்கு உலக அளவில் எடுத்து சென்ற பெருமை வேற எந்த தலைவருக்கும் கிடையாது. ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து உலகின் மூத்த மொழி என்கின்ற வார்த்தையை நம்முடைய பிரதமர் சொல்கிறார் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய 200 நாடுகளில் புழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மொழிகளுக்கு, அந்தந்த நாட்டினுடைய மொழிகளுக்கு மூத்த மொழி என்கின்ற ஒரு வார்த்தையை நம்முடைய பிரதமர் நம்முடைய தமிழ் மொழிக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால், தமிழ் மொழி தோன்றியதிலிருந்து இதுவரைக்கும் யாரும் தமிழுக்கு அந்த பெருமையை கொடுத்தது கிடையாது. அந்த பெருமை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் நான் சொல்றேன், இந்த வெற்றியெல்லாம் அதோடு சேர்ந்தது. இன்னைக்கு தமிழை விழிப்புணர்வு பெற்ற தமிழனாக மாறிக்கொண்டிருக்கின்றான். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அவனுக்கு தெரியுது, சீனத்தினுடைய அதிபரை கூட்டி விழா எடுத்தது, விருந்து படைத்தது, இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருமை. இன்னைக்கு தமிழை வேஷ்டி கட்டுக்கு தயாரில்லை சார். பாருங்க, இந்த தீபாவளிக்கு நிறைய பேர் வேட்டி கட்டுவாங்க. அந்த வேட்டி கட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேட்டியோட வந்து கேரளால ஓண பண்டிகை அன்னைக்கு பேண்ட் போட்டுட்டு ஒருத்தர் இருக்க மாட்டான், ஆங்கில உடை உடுத்துட்டு யாரும் இருக்க மாட்டாங்க, அத்தனை பேரும் வேஷ்டி கட்டுவான். இங்க தமிழ் தமிழ்னு உயிர் மூச்சுக்கு 300 தடவை பேசக்கூடியவங்க, தமிழனுக்காக பேசக்கூடியன்னு சொல்லக்கூடியவங்க டிப் டாப்பா பேண்ட் கிண்டெல்லாம் போட்டு தான் பேசுவாங்க. நான் குறை சொல்லலை. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க தயவு செய்து நம்முடைய வீட்டிலாவது நம்முடைய உடைகளை அணிவோம், நம்முடைய விழாக்கள்ல நம்முடைய உடைகளை அணிவோம், நம்முடைய மொழிக்கு சிறப்பு சேர்ப்போம். அதனால அவருடைய வருகை என்று சொல்வது தமிழகத்தில் அரசியலில் புதிய ஒரு மாற்றத்தையும் கொடுத்திருக்கின்றது. அதனுடைய விளைவுதான் இந்த 2 தேர்தலில் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றி.
சார், இப்போ ஹரியானாவிலையும் மகாராஷ்டிராவிலையும் பிஜேபி வந்து கடந்த தேர்தலோட மிக குறைவான இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. ஹரியானாவில் வந்து ஆட்சி பிடிக்கிற வாய்ப்புகள் இல்லை.